ஏமா அந்த பக்கம் உட்காந்துட்டா எப்படிமா உள்ள போவாங்க? ஐயா.
தாயாரு பகவதி அம்மா பூமிதிக்க போறோம்னு சந்தன கட்ட வெட்டி சாதனைக்கு தீமோட்டி. படையடி கருப்பு படையடி கருப்பு உனக்கு திருச்சி மாவட்டம் லால்குடி ஜில்லா, உனக்கு திருச்சி மாவட்டம் லால்குடி ஜில்லாவில இருந்து படையடி திருப்பனாரு. ஆட்டக்கூட பாட்டக்கூட ஆங்கார சக்தியோட ஆட்டக்கூட பாட்டக்கூட.
அவர்களுக்கு உற்சாகப்படுத்தும் வகையில் ஆரவாரம் செய்து அவர்கள் இறங்கும் பக்தர்களுக்கு உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு சிரமம் தெரியாத அளவிற்கு தாங்கள் கடைவீதி வந்துவிட்டது. இன்னும் ஐந்து நிமிடங்கள், சரியாக ஐந்து நிமிடம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னாடி இருக்கிறவங்க அப்படியே உட்காந்துக்குங்க, தயவு செய்து அப்படியே உட்காந்துக்கு. முன்னாடி இருக்கிறவங்க உட்காருங்க, இல்லாட்டி பின்னாடி போங்க, இங்க யாரும் மறைக்காதீங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். முதல் போல் எடுத்து எடுத்துக் கொண்டிருக்கிறார். மறைக்காதீங்கம்மா முன்னாடி. கைதடி ஆரவாரம் பண்ணுங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி. உற்சாகப்படுத்த கைதட்டி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஆரவாரம் பண்ணுங்க, உற்சாகப்படுத்துங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஆரவாரப்படுத்துங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அம்மா பகவதி பக்தர்களே, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி. அம்மா கைத்தட்டி ஆரவாரப்படுத்துங்கம்மா. கைத்தட்டி ஆரவாரப்படுத்த. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. உற்சாகப்படுத்தணுமா? கைத்தட்டுமா? கைத்தட்டு, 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 கைத்தட்டு. புரியுங்க, புரியுங்க, புரியுங்கம்மா. சாமியில பொறுமையா இறங்குங்க. பகவதி அம்மன் பக்தர்களில பொறுமையா இறங்குங்க. ஒரு ஒருத்தர் ஒருவராக இறங்குங்க. கீழே இருக்க பக்தர்கள் ஒரு ஒருத்தர் ஒருவராக இறங்குங்க. கேப்புக்கு வாங்கம்மா, கேப் கேப்புக்கு வாங்க. ஓம் சக்தி பரா. கைத்தட்டு, கைத்தட்டு, உற்சாகப்படுத்துங்கம்மா, உற்சாகப்படுத்துங்க. ஓம் சக்தி பராசக்தி. கைத்தட்டு, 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 கைத்தட்டு. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கம்மா. கைத்தட்டுங்கம்மா, அம்மா கைத்தட்டுங்க. பூக்குழி இறங்குறவங்க பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்கம்மா, பொறுமையா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. கைத்தட்டு, கைத்தட்டுங்கம்மா, உற்சாகப்படுத்துங்க பார்க்கலாம். ஓம் சக்தி பராசக்தி. கைத்தட்டு, கைத்தட்டு, கைத்தட்டு. ஓம் சக்தி பராசக்தி. அந்த பாத்திரம் ஒருத்தரா உள்ள காவல்துறை அதிகாரிங்க பூக்குழி மிதிக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் அனுப்புங்க. ஒரு ஒரு ஒருவராக அனுப்புங்க. காவல்துறை அதிகாரிக்கு கவனத்திற்கு ஒரு ஒருத்தர் அனுப்புங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஆமா, ஓம் சக்தி பராசக்தி. பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்கம்மா, பொறுமையா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. கைத்தட்டு, கைத்தட்டுங்கம்மா, உற்சாகப்படுத்துங்க பார்க்கலாம். ஓம் சக்தி பராசக்தி. கைத்தட்டு, கைத்தட்டு, கைத்தட்டு. ஓம் சக்தி பராசக்தி. அந்த பாத்திரம் ஒருத்தரா உள்ள காவல்துறை அதிகாரிங்க பூக்குழி மிதிக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் அனுப்புங்க. ஒரு ஒரு ஒருவராக அனுப்புங்க. காவல்துறை அதிகாரிக்கு கவனத்திற்கு ஒரு ஒருத்தர் அனுப்புங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஆமா, ஓம் சக்தி பராசக்தி. பொறுமையா இருங்க. ஒருவருக்கு ஒருவர் இருங்க, பொறுமையா இருங்க. உற்சாகப்படுத்துங்க. தங்கப்பள்ளி உற்சாகப்படுத்துங்கம்மா. கை தட்டு, கை தட்டுங்க. ஓம் சக்தி பராசக்தி. அம்மா கீழே கொஞ்சம் இறங்கிக்கம்மா. சாமி சாமி சுத்தி வராங்கம்மா, கீழே இறங்கிக்கங்க. கீழே இறங்கி விழுந்துடாதீங்க. சாமி சுத்தி வராங்க, இறங்கிக்கங்க. சாமி சுத்தி வருதுங்கம்மா, கீழே இறங்கிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. கீழே இருங்க மாமா, கீழே இறங்கு தம்பிங்களா, கீழே இருங்க. ஓம் சக்தி பராசக்தி. உற்சாகப்படுத்துங்கம்மா, கை தட்டு, கை தட்டுங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. கை தட்டுங்க அம்மா, கை தட்டுங்க. உற்சாகப்படுத்துங்க. பொறுமையா இருந்தா உற்சாகப்படுத்துங்கம்மா. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. புடிங்க, புடிங்க, புடிங்கம்மா. உற்சாகப்படுத்துங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி. சாமி ஊரில் வருதுங்க. சாமி கோயில் வளாகத்தை சுற்றி வராங்க. அவங்களுக்கு இடையில இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டு பார்க்கலாம். சாமி சுத்தி வராங்க, கோயில் வளாகத்தை சுத்தி வராங்க. சாமி வரதுக்கு இடைஞ்சல் இல்லாம அவருடைய அருளை பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த செல்லூர் டவுன் சர்வீஸ் சாமி முதல் ஒன்று போன இந்த பேரிகார்டெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு தயார் பண்ணுங்க. கோயர்மார்கள் பூக்குழி நிலவுவதற்கு தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். பேரிகார்டெல்லாம் எடுத்தாதான் சாமி சுத்தி போவோம். கோயில் பந்தல ஒட்டி இருக்கிற பேரிகார்டை முதல் எடுத்துருங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இறங்கி முடிச்சோடனே பேரிகார்டு கொஞ்சம் எடுங்க. பூக்குழி நிலவுங்கப்பா.
இந்த பேரிகேட் எடுங்கம்மா.
இப்பொழுது சாமியும் பக்தர்களும் கோவிலை சுற்றி வர இருக்கிறார்கள். அது சமயம் சாமி சுற்றி வருவதற்காக இடம் கொடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பக்தகோடிகளே, இன்று மாலை சரியாக ஆறு மணி அளவில் மோகனூர் பகுதி வளர் சங்கத்தின் சார்பாக ஆலயத்தார் நிகழ்ச்சி நடைபெறும். ஊர் பொதுமக்களும் பக்தகோடிகளும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். தாய்மார்களும் தங்களுடைய வரியை செலுத்தி ரசீதை பெற்று செல்லுமாறு நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.